ஸ்ருதி பாத்தீங்கன்னா ரோஹிணியோட பார்லருக்கு போறாங்க. ஆனா அங்க போனதுக்கு அப்புறம் தான் அது விஜயாவோட பேர்ல இல்ல அப்படிங்கிற விஷயம் ஸ்ருதிக்கு தெரியுது. இந்த மாதிரி இன்னும் என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியல. ஆண்டி அவங்க பேர்ல நடக்கிறதா நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. இது உண்மையா பொய்யா இல்ல ஏன் வேற பேர்ல இருக்காது அப்படின்ட்டு ரொம்ப குழப்பமா இருக்காங்க. ரோஹிணி வந்து ரொம்ப நல்லவங்க மாதிரி நம்ம கிட்ட பேசினாங்க, ஆஹ் முத்துவை வந்து ரொம்ப கெட்டவங்க மாதிரி நம்ம கிட்ட பேசிட்டு இருந்தாங்க. ஏன் இவங்க இந்த மாதிரி பொய் சொல்லிட்டு இருந்திருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நோட் பண்றதுக்காக உள்ள போறாங்க. அப்படி அதுக்கப்புறம் தான் தெரியுது ரோஹிணி அவங்க ஃப்ரெண்டு கூட பேசிட்டு இருக்காங்க. அவங்க அம்மாவை பத்தியும் கிறிஷை பத்தியும் டோட்டலாவே. ஸோ இப்போ ஸ்ருதிக்கு எல்லாமே தெரிஞ்சிருச்சு. நம்ம ரோஹிணி யாரு என்ன அப்படிங்கிறது, அவங்களோட பேரு கல்யாணி அப்படிங்கிறத தவிர்த்து இது எல்லாமே தெரிஞ்சிருச்சு. அவங்க ஒரு நடிப்பு தான் இங்க நடிச்சுக்கிட்டு இருக்காங்க, வேற ஒரு முகத்தோட தான் இங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது எல்லாமே. கல்யாணமாகி ஏற்கனவே ஒரு குழந்தை இருக்கிறவங்க அதை சொல்லிட்டு கல்யாணம் பண்ணியிருந்திருக்கலாம்ல, ஏன் பொய் சொல்லி கல்யாணம் பண்ணணும்? ஒருவேளை வீட்டுல இருக்கிறவங்களுக்கு இது தெரியலையோ, இவங்க பேசுறத பார்த்தா தெரியலதான் போல இருக்கு, நம்ம பேசாம ஆண்டி கிட்ட சொல்லிடணும், நமக்கு தெரிஞ்சது சொல்லாம இருந்தா தப்பு அப்படிங்கிற மாதிரி நம்ம ஸ்ருதி வீட்டுக்கு போயிட்டு, அதாவது ரோஹிணியை கொஞ்சம் கூட கன்சிடர் பண்ணாம போய் சொல்லிடுறாங்க, அந்த பார்லர் உங்க பேர்ல இல்லவே இல்லை, வேற ஒருத்தவங்க பேர்ல இருக்கு. அந்த கன்ஃபியூஷன்ல நான் என்னன்னு கேட்கலான்னு உள்ள போனா இவங்க இப்படி பேசிட்டு இருந்தாங்க, நிஜமாவே ரோஹிணிக்கு கல்யாணமாகி ஒரு குழந்தை இருக்கா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இதை கேட்ட உடனே நம்ம விஜயாவுக்கு பயங்கர ஷாக். ஆனா அதை அவங்க ஃபர்ஸ்ட் நம்புறது இல்ல. அதுக்கப்புறம் ரோஹிணி வீட்டுக்கு வரும்போது இதை பத்தி கேக்குறாங்க. அவங்க திரு திருன்னு முழிக்கிறது, அவங்க பேசுறது அப்படின்னு. அப்போ ஸ்ருதியை வந்து பயங்கரமா கொஸ்டின் பண்றாங்க, நீ எதுக்கு அதெல்லாம் தலையிடுற, வந்து கொஞ்ச நாள் தான் ஆகுது, அதுக்குள்ளவே எனக்கும் அத்தைக்கும் சண்டை வச்சு விடுறியா அப்படி இப்படின்னு ரோஹிணி வந்து ஸ்ருதியை திட்டுறாங்க. அதாவது நீ வந்ததுக்கு அப்புறம் டோட்டலா எல்லாமே சேஞ்ச் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி விஜயாவுக்கு ஸ்ருதியை திட்டுறாங்க அப்படிங்கிற கோவத்துல ரோஹிணியை பல்லார்னு ஒரு அறை கொடுக்குறாங்க.